பரிசுத்த பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய அன்புள்ள சகோதர சகோதரிகளுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக, பெருகுவதாக. இந்த நாளிலே வான சேனையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா 24:21-22 அக்காலத்திலே கர்த்தர் உன்னதமான சேனையை உன்னதத்திலும் பூமியின் ராஜாக்களை பூமியிலும் விசாரிப்பார். அவர்கள் கெபியில் ஏகமாய் கட்டுண்டவர்களாக சேர்ந்து காவலில் அடைக்கப்பட்டு அநேக நாள் சென்ற பின்பு விசாரிக்கப்படுவார்கள். அக்காலத்திலே கர்த்தர் உன்னதமான சேனையை உன்னதத்திலும், அப்போ உன்னதமான சேனை உன்னதத்திலே தேவன் வைத்து அவர்களை அந்த இடத்திலேயே விசாரிக்கிறார். பூமியின் ராஜாக்களை பூமியிலே விசாரிக்கிறார். இது எப்பொழுது நடக்கிறது என்று நாம் அடுத்த வசனங்களை படிக்கும் பொழுதுதான் புரிகிறது. அவர்கள் கெபியில் ஏகமாய் கட்டுண்டவர்களாக சேர்ந்து காவலில் அடைக்கப்பட்டு அநேக நாள் சென்ற பின்பு விசாரிக்கப்படுவார்கள். அப்போ தேவன் இவர்களை எப்படி விசாரிக்கிறார்? இவர்கள்லாம் யாரு? இவர்கள்லாம் தவறு செய்கிறவர்கள். ஏனென்றால் இவர்களை என்ன செய்கிறார்? இவர் விசாரிப்பதற்கு முன்பதாக இவர்களை பிடித்து உன்னதத்திலே ஒரு காவல்ல வைக்கிறார், பூமியிலே இவர்களை பிடித்து காவல்ல வைக்கிறார். இந்த காவல் எங்க? அவர்கள் கெபியில் ஏகமாய் கட்டுண்டவர்களாக சேர்ந்து காவலில் அடைக்கப்பட்டு அநேக நாள் சென்ற பின்பு விசாரிக்கப்படுவார்கள். 23ஆம் வசனம், அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால் சந்திரன் கலங்கும், சூரியன் நாணமடையும், அவருடைய மூப்பர்களுக்கு முன்பாக மகிமை உண்டாகும். அப்ப இந்த இடத்துல பாருங்க, சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால். அப்ப இது எந்த காலத்தை சேர்ந்தது என்றால் 1000 வருட அரசாட்சி பூமியிலே இயேசு கிறிஸ்து செய்யும் பொழுது இந்த காரியம் நிறைவேறுகிறது. இவர்களை தனித்தனியாக இவர் வந்து ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும் பொழுது இந்த சாராரை என்ன செய்கிறார்? உன்னதத்திலே உன்னத சேனையையும் பூமியின் ராஜாக்களை பூமியிலும் விசாரிக்கணும்.
அப்ப அது வரையிலும் இவர்களெல்லாம் கெபியிலும் காவலிலும் போட்டு வைக்கிறார். போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு விசாரிக்கிற ஒரு நாள் வருகிறது. அந்த நாளில் விசாரிக்கிறார். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அநேக நாள் சென்ற பின்பு விசாரிக்கிறார். அப்போ அந்த டைம்ல என்ன நடக்கிறது? இந்த சந்திரன் சூரியன் இவைகளாம் சர்வசேனை என்று பார்த்தோம். பாருங்க, சந்திரன் கலங்கும், சூரியன் நாணமடையும், அவருடைய மூப்பர்களுக்கு முன்பாக மகிமை உண்டாகும். அப்போ தேவன் நியாயம் செய்யும் பொழுது, தேவனுடைய விசாரிப்பு வரும் பொழுது, இந்த சர்வ சேனைகளுக்குள்ளாக, உன்னத சேனைகளுக்குள்ளாக தேவனுக்கு பயப்படுகிற பயம் உண்டாகுகிறது. அப்போ அவர்களுடைய நீதி நியாயங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுகிறது. பூமியின் ராஜாக்களுடைய எல்லா தன்மைகளும் விசாரிக்கப்படும். ஒரு ராஜாவும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அதிகாரங்களை பெற்றவர்கள் ஒருவரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அவர்களை எல்லாரையும் தேவன் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் அடைத்து போட்டு அதுக்கு பின்பதாக விசாரிக்கிறார் என்றால் எவ்வளவு டார்ச்சர்லாம் அவங்க இருப்பாங்க விசாரிக்கிற வரை. அப்படி தேவன் ஒரு நியமனத்தை கொண்டு வந்து தம்முடைய சிருஷ்டிப்புகளின் மத்தியிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார், இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலேதான் எல்லா சிருஷ்டிப்புகள் மத்தியிலேயும் தேவனுக்கு பயப்படுகிற பயம் உண்டாகுகிறது. ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவரிடத்திலே அசுத்தங்களோ மாசுகளோ போக முடியாது. கரை திரையற்றவர்களாய் அவருடைய சமூகத்தில் இருக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். உபாகமம் 17வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். நான் விலகி இருக்கிற வேறே தேவர்களையாவது சந்திர சூரியன் முதலான வான சேனைகளையாவது சேவித்து அவைகளை நமஸ்கரிக்கிறதாக காணப்பட்டார். நான் விலகி இருக்கிற வேறே தேவர்களையாவது சந்திர சூரியன் முதலான வான சேனைகளையாவது. இந்த சந்திர சூரியன் பூமியை சேர்ந்தது, வானாதி வானங்களை சேர்ந்ததல்ல. இதுக்கு முந்தி பார்த்தது வானாதி வானங்களும் வானங்களும் வானாதி வானங்களையும் சேர்ந்தது. உபாகமம் 4வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டது. இது 17வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். வேறே தேவர்களையாவது, அதாவது விலகி இருக்கிற எந்த தேவர்களிடத்திலிருந்து விலகி இருக்கிறோமோ அந்த விலகி இருக்கிற தேவர்களையாவது சந்திர சூரியன் முதலான வான சேனைகளையாவது வணங்குகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தை தேவன் பார்த்து இவர்களை எல்லாம் பிடிச்சிடுறாரு, காவல்ல வைக்கிறது.
ஏனென்றால் சிருஷ்டி கர்த்தரை தேவன் வணங்க சொல்லுகிறாரே ஒழிய சிருஷ்டிப்பை வணங்க சொல்லவில்லை. ஏனென்றால் சிருஷ்டிப்புகள் எல்லாம் வேறு வேறு ஒரு ஹைரார்கியில் இருக்கு. எந்த சிருஷ்டிப்புமே மனிதனுக்கு மேல இல்லை. தேவனாகிய கர்த்தர் மனிதனை தமது சாயலாக தமது ரூபத்தின்படி சிருஷ்டித்து அவனுக்குள்ளாக குமாரத்துவத்தை வைத்து அவனுக்குள்ளாக பெரிய ஒரு மீட்பின் திட்டங்களை செயல்படுத்தி நித்தியத்திற்கென்று அந்த மனித சிருஷ்டிப்பை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவனுடைய நிலைமை, அவன் மற்ற எல்லா காரியங்களுக்கும் அவன் தன்னை விற்று போட்டு கொண்டு இருக்கும் பொழுது அவர்களை எல்லாம் பிடிக்கிறார். அதுதான் இந்த இடத்துல சொல்றாரு, அவர்களை நமஸ்கரிக்கிறதா காணப்பட்டால். நெகேமியா 9வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளில் உள்ள சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்ளுகிறது. அப்போ தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளுகிறதான வான சேனைகளை இப்படி மனிதன், இவ்வளவு உயர்ந்த படைப்பாகிய இந்த மனிதன் போய் வணங்குவது ஒரு தவறான செயலாகும், ஒரு தேவையற்ற செயலாகும். இது தேவனால் ஒத்துக்கொள்ளப்பட முடியாத செயல். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அவர் வானங்களையும் வானாதி வானங்களையும் சிருஷ்டித்து அதிலே வான சேனைகளை எல்லாம் வைத்து சர்வ சேனைகளை வைத்து எல்லாவற்றுக்கும் மேலாக தான் நம்மையும் கொண்டு போக விரும்புகிறார். ஆகையினாலே இப்படிப்பட்டதான உயர்ந்த ஒரு நோக்கத்தை உடைய சிருஷ்டிப்பை அதற்கு விரோதமாய் நாம் செயல்பட்டு கெடுப்போமே என்றால் அவர் கோபம் கொள்ளுகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 7வது அதிகாரத்தில் 42ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி வான சேனைக்கு ஆராதனை செய்ய அவர்களை ஒப்பு கொடுத்தார். அதை குறித்து இஸ்ரவேல் வம்சத்தாரே என்று கூப்பிடுகிறார். அநேக காரியங்களை வெளிப்படுத்துகிறார். இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டியது, வான சேனைகளை ஆராதிப்பதற்கு தேவனே விட்டு விடுகிறார்.
ஒரு மனித தேவனுக்கு விரோதமாய் மனம் திரும்பாமல் செயல்பட்டு கொண்டே வரும் பொழுது அவனிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் அநேக காரியங்களை வெளிப்படுத்தி விளங்க பண்ணும் பொழுது அவன் அதற்கு கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தி தன்னை மாற்றிக்கொள்ளாவிட்டால், அவனுடைய தீர்மானத்திலே அவன் தேவனுக்கு உகந்தவனாய் போகாவிட்டால், அவன் வேறு வேறு உபதேசங்களுக்கு விற்கப்படுகிறான், விட்டுவிடப்படுகிறான். அதுதான் இந்த இடத்துல சொல்லுகிறார், தேவன் அவர்களை விட்டு விலகி. தேவன் விலகிட்டார்னா அவனுக்கு எது தப்பு எது ரைட்டு, தப்பானதெல்லாம் ரைட்டா தெரியும், ரைட்டானதெல்லாம் தப்பா தெரியும். அதனால அவன் செய்யறதே அவனுக்கு என்னதுன்னு தெரியாது. அதனால அறியாமையினால அவன் செய்யறான், அவன் மேல இரக்கமா இருக்கிறது அது தவறான காரியம். ஏனென்றால் அவன் அந்த மாதிரி போன நிலைமைக்கு காரணம் தேவன் அவனை வான சேனைக்கு ஆராதனை செய்ய அவனை விட்டு விடுகிறார். அவருடைய கிருபையை நாம் இழந்து போகின்றோம். ஆகையினாலேதான் தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய நாமங்களை நாம் சரியாக புரிந்து கொண்டு அந்த நாமத்துக்குள்ளாக நம்மை சிறைப்படுத்தி வைத்து கொண்டு நாம் கை கொண்டு அதை குறித்து நாம் நம்முடைய கிரியைகளையும் எண்ணங்களையும் வார்த்தைகளையும் உருவேற்படுத்தி கொள்ளுவது நம்மால முடிஞ்ச காரியம் வரை நம்ம செய்கிறோம். முடியாத காரியத்தை என் ஆவியானவர் உதவி செய்கிறார். இவ்வாறு தேவனுடைய பிரமாணங்களை நிறைவேற்றுகிறவர்களாக, விசுவாச பிரமாணத்தையும் அவருடைய அன்பின் பிரமாணத்தையும் நிறைவேற்றுகிறவர்களாக நாம் நல்ல போராட்டத்தை போராடுகிறவர்களாக காணப்படுகிறோம். இப்படிப்பட்டதான தேவன் நம்மை விட்டு விலகி நம்மை வேறு ஒரு தன்மைகளுக்கு விட்டு விடுகிற நிலைக்கு நாம் தள்ளப்படக்கூடாது. இதுதான் புதிய உடன்படிக்கை. இப்போ வான சேனைக்கு ஆராதனை செய்யக்கூடிய இன்னைக்கு அநேகர் காணப்படுகிறார்கள். அவர்களிடத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் செக் பண்ணணும் நம்முடைய வாழ்க்கை. அதனால தான் அவர் சொல்றாரு, திருவிருந்து எடுக்கும் பொழுது அதற்கு முன்பதாக உங்களை நிதானித்துக்கோங்க. நிதானம், நம்மை நாமே செல்ஃப் இவாலுவேட் பண்ணிக்கணும். நம்ம எக்ஸாமின் பண்ணி பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு ஒத்தாசையோடு நம்மை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்படிப்பட்டதான விழுதல், விலகுதல் இவைகளிலிருந்து நாம் காப்பாற்றிக் கொள்வோம். தேவன் நம்மை பரிசுத்தமாக்குகிறவர். அவர் நம்மை நீதியிலும் நீதியாக்குகிறவர். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அவர் நாம் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார். அவர் நம்மை வான சேனைக்கு ஆராதிக்கிறவர்களாக மாறுவது அவருக்கு பிரியமில்லை.
ஆனால் நாம் நம்முடைய கிரியைகளிலே போய் மாட்டிக்கொள்ளும் பொழுது நாம் அதற்கு பலியாகி விடுகிறோம். ஆகையினால்தான் நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளிலுள்ள சர்வ சேனைகளையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். எல்லாவற்றையும் தேவன் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். எதையும் புறக்கணிக்கிறவராக அல்ல, எதையும் தீமைக்குள்ளாக மாட்டி வைக்கிறவராக அல்ல. ஆனால் நம்முடைய கிரியைகளும் எண்ணங்களும் வார்த்தைகளும் மாறி இருக்கும் பொழுது அவர் நம்மிடத்திலே போராடியும் அவர் நம்மிடத்தில் காத்து கொண்டு இருந்தும் எச்சரிப்பை மீறிக்கொண்டே தொடர்ந்து வாழ்வோமே என்றால் தான் அவர் விட்டு விலகுகிறார். நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்றுக் கொண்டோமானாலும் கூட இந்த காரியத்திலே நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். வேத வாக்கியங்கள் நமக்கு எழுதப்பட்டு நம்மிடத்திலே கொடுக்கப்பட்டு நாம் பின்பற்றுவதற்கு நம்மிடத்தில் கையளிக்கப்பட்டபடியினாலே இவைகளை தாழ்மையோடு படிப்போம், சந்தோஷத்தோடு படிப்போம், அன்பு நிமித்தம் கை கொள்ளுவோம், நாம் ஜெயம் எடுப்போம். தேவனாகிய கர்த்தர் சகல சிருஷ்டிகளிலும் நம்மை மேன்மையாக வைத்தபடினாலே நன்றியறிதலான இருதயத்தோடு அனுதினமும் வேத வாக்கியங்களை நாம் உட்கொள்ளுவோம். தேவனாகிய கர்த்தரின் ஐஸ்வர்யம் நமக்குரியதாய் இருப்பதாக. ஆமென்.